நேற்று ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்ததுமே பெரிய பொண்ணு வந்து தலைவலிக்குது அப்படின்னுச்சு. அப்படியா சரி கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டுமேனு விட்டுருந்தேன். அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தா இந்த இடத்துல வேறு வலிக்குதுமா காதுக்கிட்ட அப்படின்னாவும் அந்த இடத்துல தொட்டு பார்த்தா கொஞ்சம் வீக்கமாக வேறு தெரிஞ்சிச்சு. சரி ஒருவேளை அம்மை போட்டிருக்குமோ, சரி இருந்தாலும் அம்மாட்ட கேட்கலாம் அப்படின்ட்டு கால் பண்ணி கேட்டேன். இப்போ கேட்கும் போது ரொம்ப வீக்கமாக இருக்கான்னாங்க. இல்லை லைட்டாக வீங்கின மாதிரி இருக்குமான்னே. சரி நாளைக்கு வந்து நல்லா தெரியும், இன்றைக்கி ஒரு நாள் விட்டுரு, இருந்தாலும் வந்து கீழே வேஷ்டி வெள்ளை துணி விரித்து படுக்க வச்சிரு, பெட்லலாம் படுக்க வைக்க வேணாம் அப்படின்னாங்க. சரி ஓகேம்மா அப்படின்ட்டேன். அதுக்கப்புறம் மார்னிங் பார்க்கல இன்னும் கொஞ்சமே வீக்கம் அதிகமாக இருந்துச்சு, வலியும் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து நிறைய குழந்தைங்களுக்கு வந்து அம்மை போட்டுக்கிட்டு வருது. இது வந்து தலைவலி, வயிறு வலி, அது போக ஃபீவர், இது எல்லாமே வந்து நம்மளுக்கு முன்னாடி சிம்டம்ஸ் தெரியும் அப்படின்றாங்க. ஸோ என் பொண்ணுக்கு வந்தது வந்து தலைவலி. ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ உங்கள் குழந்தைங்களையும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அம்மா இளநீ கொடுத்துட்டு வேப்பிலையும் மஞ்சளும் அரைச்சி பத்து போட்டு விடுன்னு சொன்னாங்க. இந்த டைமில் வேறு என்ன மாதிரியான சாப்பாடு கொடுக்கலான்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.